அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாளுங்க. நாளைக்கு பங்குனி மாதத்துடைய பௌர்ணமி திதி. எப்பயுமே பங்குனி உத்திரம் அன்னைக்கு தான் பௌர்ணமியும் சேர்ந்து நம்ம அந்த பௌர்ணமி நாளாக கொண்டாடுவோம். ஆனால் இந்த வருடம் நமக்கு உத்திரம் தனியாகவும் பௌர்ணமி திதியானது தனியாகவும் ரெண்டும் தனித்தனி நாளாக நமக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி பங்குனி உத்திரம் நமக்கு சாயங்காலம் வரைக்கும் இருக்குது. ஆனால் இந்த பௌர்ணமி திதியானது நாளை காலை தொடங்கி நாளைக்கு நாள் முழுக்க நமக்கு அந்த பௌர்ணமி ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட அந்த பிரபஞ்சம் நமக்கு தரக்கூடிய மிக அற்புதமான ஒரு நாள் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்கள். அந்த நாட்களில் இந்த பிரபஞ்சத்துடைய சக்திகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எவ்வளவு இறை வழிபாடுகள் பண்ணாலுமே பஞ்சபூதத்துடைய சக்தி நமக்கு வந்து நம்ம இயற்கையான முறையில் நம்ம போய் நின்று நம்ம வேண்டுதல் வைக்கிறப்ப நமக்கு இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி நம்முடைய எண்ணங்கள் இது எல்லாமே சீக்கிரமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம்னு நிறைய சயின்ஸ் ரிசர்ச்சாக இருக்கட்டும், ஆன்மீகத்தில் ரிசர்ச் இது எல்லாமே சொல்லுவாங்க. அப்படி நாளை செய்ய போகின்ற எளிமையான ஒரு விஷயம் இது. ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரும் 1 ரூபாய் நாணயம் மட்டும் உங்ககிட்ட இருந்தால் போதுங்க. இந்த ஒரு விஷயத்தை, தாந்திரிக பரிகாரத்தை யார் வேணாலும் என்ன எப்போ வேணாலும் செய்யலாம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. உங்களுடைய பண கஷ்டங்கள் நீங்கள் நினச்சதை நடத்திக்கிறதுக்கான அற்புதமான விஷயங்கள் தான் இந்த பதிவில் ஷேர் பண்ண போகிறோம். பதிவுகளை போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நாளை வந்திருக்கக்கூடிய அற்புதமான இந்த முழு பௌர்ணமி நாள். இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு என்ன வேணுமோ, என்ன தேவையோ இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்டால் அந்த ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. நம்ம நிறைய இறை வழிபாடுகள், மந்திரங்கள், ஸ்லோகங்கள் இது எல்லாமே சொன்னாலுமே நமக்கு இந்த யூனிவர்ஸ் கிட்ட கேட்குறப்ப, அதுவும் இந்த தண்ணீரை வைத்து கேட்கக்கூடிய எந்த ஒரு விஷயமுமே அந்த தண்ணிக்கு பஞ்சபூத சக்திக்கு தனிப்பட்ட ஒரு அதீத ஒரு சக்தி இருக்குது. இது எல்லாருக்குமே தெரியும். நம்ம கையில் ஒரு கொஞ்சம் ஒரு டம்ளரில் தண்ணி மட்டும் வச்சுட்டு நீங்கள் என்ன பேசுனீங்களோ தண்ணி வந்து அதற்கு ஏற்ற மாதிரி ரியாக்ஷன் பண்ணும். நல்ல விஷயங்கள் பேசுனா தண்ணீருடைய அந்த மூலக்கூறுகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணியில் இருக்க அந்த வாட்டரில் இருக்கக்கூடிய அந்த மாலிகுல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த மாலிகுல்ஸ், அந்த அணுக்கூறுகள் வந்து அப்படி டிஃப்ரெண்ட் ஆகும். நம்ம கோபமாக பேசுனா வேறு மாதிரி ரியாக்ஷன் ஆகும். அப்படி நீங்கள் நல்ல பாசிட்டிவோட ஒரு வைப்ரேஷனோட நம்ம நாளைக்கு செய்யக்கூடிய எளிமையான விஷயம். நாளைக்கு இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பெண்கள் பீரியட்ஸ் ஆகியிருந்தால் செய்யலாமா, வேறு ஏதாவது தீட்டாக இருந்தால் செய்யலாமா, அப்படி எந்தவித ஃபார்மாலிட்டி, எந்த கண்டிஷன்ஸு எதுவுமே கிடையாதுங்க. இப்போ நான்வெஜ் நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க, அப்போ செய்யலாமானா அதான் இதுக்கு எந்தவித லிமிட்ஸ் எதுவுமே கிடையாது. யார் வேணாலும் எப்போ வேணாலும் செய்யலாம். ஏன்னா நம்ம பூஜை ரூம் சம்மந்தப்பட்ட விஷயமே கிடையாது. இந்த தண்ணியை வச்சு நம்மளுடைய, அதாவது உங்கள் வீட்டில் ஓப்பன் பால்கனி எங்கே இருக்கோ, மொட்டை மாடி இருக்கலாம், வராண்டா இருக்கலாம், பால்கனி இருக்கலாம், எந்த இடத்துல அந்த முழு நிலவு அந்த மூன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த வெளிச்சம் எங்கே உங்களுக்கு தெரியுதோ அந்த இடத்துல நீங்கள் போய் நின்றுக்கோங்க. சாயங்காலம் ஒரு 7-8 மணிக்கு மேலே எப்போ நிலா வருதோ அப்போ அந்த இடத்துல போயிட்டு மொட்டை மாடியில் போயிட்டு ஒரே ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் உங்கள் கையில் எடுத்துக்கோங்க. ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் தான், அந்த எடுக்கக்கூடிய அந்த தண்ணி டம்ளர் மட்டும் ஸ்டீல் எவர் சில்வர் அது மாதிரி இல்லாமல் ஒரு செராமிக் இல்லாட்டி கண்ணாடி. கண்ணாடி தான் எப்பயுமே பெட்டர் சாய்ஸ். நம்ம நிறைய தண்ணீர் பரிகாரங்களுக்கு கண்ணாடி டம்ளர் தான் சொல்லியிருக்கோம். ஏன்னா அதில் பண்ணுறப்ப வந்து நமக்கு ரிசல்ட் வந்து 100% கிடைக்கும். அது இல்லாத பட்சத்தில் நீங்கள் தாராளமாக அந்த செராமிக் சொல்லுவாங்க, பீங்கான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். இவ்வளோதான். ஒரே ஒரு டம்ளர் நம்ம குடிக்கிற தண்ணி மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதோட கூட ஒரே ஒரு ரூபாய் நாணயம், நாணயத்தை தண்ணிக்குள்ளே போட வேணாம். நீங்கள் அந்த தண்ணியும் காயினை இதை மட்டும் எடுத்துகிட்டு மொட்டை மாடிக்கு போங்க. மாடியில் இல்லாட்டி ஓப்பன் பால்கனியில் உங்களுக்கு எந்த இடத்துல உட்காருவதற்கான அந்த சூழல் இருக்கோ, இப்போ உட்கார முடியும்னா உட்காரலாம். நிறைய பேருக்கு அக்கம் பக்கம் பார்க்குறாங்க, அப்பார்ட்மெண்ட்ஸாக இருக்கிறவங்க நிற்கிறாங்க, ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிறவங்க உட்கார தேவையில்லை. நீங்கள் நின்றுட்டே இந்த எளிமையான பரிகாரம் பண்ணலாம். தண்ணி மட்டும் கையில் வச்சுட்டு ஆத்மார்த்தமாக உங்கள் மனசுக்குள்ளே உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் தீரணுமோ அது நடந்து முடிஞ்சால் எவ்வளோ ஒரு சந்தோஷப்படுவீங்க. உதாரணத்துக்கு இப்போ ரொம்ப பண கஷ்டமாக இருக்குது, இல்லாட்டி ஒரு ஆளுக்கு ஒருத்தவங்களுக்கு சொந்த வீடு நமக்கு இப்போ வாங்கணுன்னு இருக்குது, ஒரு சிலருக்கு பெரிய கார் வாங்கணும், நல்லபடியாக நல்லா லேவிஷாக நல்லா சந்தோஷமாக இருக்கணும், ஆடம்பரமாக இருக்கணும்னு நம்ம நினைப்பாங்க. இயல்பான இயற்கையான ஒரு ஆசைகள் தானே இது எல்லாமே. அப்படி இருக்கவங்க நம்ம வந்து நம்முடைய பண கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து பெரிய வீடு கட்டி நம்ம வீட்டு முன்னாடி நல்லா கார் நின்று நமக்கு கீழே நம்ம ஒரு பெரிய ஒரு ஓனராக நல்ல பிஸ்னஸ் இது பண்ணுற மாதிரி நிறைய பணம் புழங்குற மாதிரிலாம் அப்படி ஒரு இமேஜினேஷன் நீங்கள் நினச்சி நல்லா அந்த ஒரு பாசிட்டிவ் மைண்ட் அப்படியே நீங்கள் கொண்டு வந்து ஆத்மார்த்தமாக உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முழு பௌர்ணமி ஒளியை பார்த்து நீங்கள் வேண்டிக்கணுங்க. இதுதான் சிம்பிளான வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக். அதாவது தண்ணியை நம்ம கையில் வச்சுட்டு நம்ம என்ன வேண்டி கேட்குறோமோ அதை அப்படியே கொடுக்கும். நம்ம நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை ரெஃப்ளெக்ஷன் அப்படியே இந்த தண்ணி காமிச்சு கொடுத்துரும், நமக்கு தண்ணி கொடுத்துரும். ஏன்னா பஞ்சபூதத்துடைய சக்தி நமக்கு அவ்வளோ ஒரு அதீதமாக இருக்குது. அதனால தான் இந்த தண்ணிக்கு இவ்வளோ ஒரு சக்தி, அது அந்த முழு பௌர்ணமி வரப்போ நமக்கு இவ்வளோ ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அப்படி நீங்கள் 1 ரூபாய் நாணயத்தையும் அந்த தண்ணிக்குள்ளே போட்டுட்டு உங்களுடைய பணப்பிரச்சனைகள் தீரும். இப்போ உங்களுக்கு பணப்பிரச்சனைகள், நான் பணம்லாம் உங்களுக்கு எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லைம்மா, வேறு இக்கட்டான பிரச்சனைகளாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் கையில் வச்சுட்டு கூட இந்த வேண்டுதலை வைக்கலாம். இப்போ காசு பணம் பிரச்சனை இருக்குது, நமக்கு வேறு சொந்த வீடு வாங்கணும், இது மாதிரிலாம் இருக்குது, குடும்பத்துக்குள்ள வருமானங்கள் நிறைய வரணும் அப்படிங்கிறவங்க இந்த 1 ரூபாய் நாணயம் இது பண்ணிவிட்டு நல்லா வேண்டிட்டு கொஞ்சம் 10 நிமிஷம் ஒரு மெடிடேஷன் பண்ணி அந்த நிலவோட அந்த சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா அந்த ரேஸ் வந்து நம்ம மேலே படுற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சத்துடைய சக்தி அந்த நாள் அந்த ஒரு நேரத்தில் அந்த பௌர்ணமியில் நமக்கு நிறைய இருக்கும். அதனால தான் அந்த ஒளிக்கற்றைகள் சொல்லுவாங்க, நம்ம மேலே விழுகிறப்ப நமக்கு நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கிது அப்படிங்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான ஒரு நாளில் நீங்கள் அந்த தண்ணியை மட்டும் எடுத்து அப்படி ஒரு ஓரமாக வச்சுருங்க.
காலையில் ஏந்திரிச்ச உடனே நீங்கள் அந்த மேலே மாடியிலையோ பால்கனிலையோ வச்சுருக்க தண்ணியை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி அந்த குளிக்க பார்த்திங்களா அந்த பக்கெட்டில் இந்த தண்ணியை கொஞ்சமாக ஊற்றிருங்க. ஏன்னா நமக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், நேர்மறை ஆற்றல்கள் நம்ம உடம்புலேயே நமக்கு தெரியாமல் கெட்ட விஷயங்கள் ஏதாவது இருந்தால் கூட அது எல்லாம் இந்த தண்ணீரானது நமக்கு அகற்றிவிடும் ஒரு நம்பிக்கை இருக்குது. பாக்கி இருக்க தண்ணியை உங்களோட வீடோட்டோட மூளை முடுக்கு எல்லா இடமும் தெளித்து விட்ருங்க. பர்டிகுலராக பீரோவில் அந்த கேஷ் பாக்ஸு, பணம் புழங்குகின்ற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துலையும் இந்த தண்ணியை தெளித்து விட்ருங்க. ஏன்னா நம்ம வைக்கிறதுக்கு முன்னாடி இது ஒரு சாதாரண தண்ணியாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து இது மாதிரி எனர்ஜி கொடுத்துட்டு நம்மளோட பிரபஞ்சத்துடைய அந்த முழு பௌர்ணமியோட ஃபுல் எனர்ஜியானது இந்த தண்ணீரில் இறங்கியிருக்கும். இந்த தண்ணி ஒரு ஹோலி வாட்டர் மாதிரி நம்ம நினச்சிக்கணும். ஏன்னா அதுதான் ஆக்சுவலாக ஹோலி வாட்டர். எப்படி வந்து தீர்த்தத்தை வீடு ஃபுல்லாக தெளிப்போம், அதே மாதிரி இந்த தண்ணீரும் வீடு ஃபுல்லாக தெளித்து விடுங்க. குழந்தைங்க மேலே, வீட்டு வாசல், அப்படி எல்லா இடமும் தெளித்தா நம்முடைய வீடானது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஆயிரும். அந்த 1 ரூபாய் நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை செலவே பண்ணாமல் அந்த காயினை மட்டும் சின்ன ஒரு பேப்பர்லேயோ இதுலையாவது ஆக்கிட்டு, ஏன்னா நமக்கு பணத்தோட பணம் கலக்கிறப்ப டக்கு நம்ம தெரியாமல் சில்லறைக்கு கொடுத்துருவோம். அப்படி இல்லாமல் சின்னதான ஒரு பேப்பர்லேயோ ஒரு குட்டி ஜிப்லாக் கவர்லேயோ போட்டுட்டு தனியாக உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். இல்லாட்டி உங்களுடைய ஹேண்ட்பேக்கு, கேஷ் பாக்ஸ் அந்த மாதிரி இடத்துல வச்சுருங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிள் டெக்னிக்கு. 1 ரூபாய் நாணயமும் ஒரே ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் இருக்கும் போதும் நமக்கு வாழ்க்கையில். நிச்சயமாக நாளைக்கு நீங்கள் வந்து அந்த 1 ரூபாய் நாணயமே வந்து நமக்கு 1000 ரூபாயை மாறலாம், 10,000, 1 லட்சம், 10 லட்சம், 1 கோடியா வரைக்கும் கூட நம்மளை மாற்றக்கூடிய சக்தி அந்த ஒரு நாணயத்துக்கும் ஒரு டம்ளர் தண்ணீருக்கும் இருக்குது. நம்ம எந்த மைண்ட் செட்டில் நம்ம கேட்குறோமோ, எவ்வளோ பாசிட்டிவாக நம்ம நீங்கள் நினைக்கிறீங்களோ அதற்கு ஏற்ற மாதிரி நம்முடைய வருமானங்கள் எல்லாம் பெருகி நமக்கு வாழ்க்கையில் எல்லாவித செல்வ வளங்கள் நிச்சயமாக கிடைக்குங்க. அதனால் நீங்கள் செய்ய போகிறது ஒன்றே ஒன்று தான். இந்த தண்ணியும் நமக்கு 1 ரூபாய் நாணயம் வச்சுட்டு முழுக்க முழுக்க பாசிட்டிவ் வைப்ரேஷன், கண்டிப்பாக பிரச்சனைகள் தீர்ந்து நம்ம பெரிய ஆளாயிருவோம், நல்லபடியான பணம் புழக்கங்கள் எல்லாம் சேருன்ட்டு நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய லட்சாதிபதி கோடீஸ்வரன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த பிரபஞ்சமே நமக்கு அமைச்சு கொடுக்கும். அதனால் சிம்பிள் டெக்னிக், ஆனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் டெக்னிக். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். குடும்பத்துக்கு என்றைக்குமே நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஏன்னா அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் தான். அதனால் நாளைய தினம் வரக்கூடிய ராத்திரியில் இந்த ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு என்றைக்குமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.